வரைக்கும் வணக்கம் தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது தனுசராசனியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த குரு பயிற்சி தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் ஆறு திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்திரன் உள்ளிட்ட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழ்பவர் ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு அதிச்சாரம் வக்ரம் ஆகியவற்றின் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான் தவத்தினாலும் பக்தி ஒழுக்கம் நேர்மை வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த ஞானிகள் பக்தியில் உயர்ந்த மாமேதைகள் அறிவாளிகள் உயர்ந்த மாமேதைகள் தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறளாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மா மன்னர்கள் கற்பிச் பதிவிரதைகள் நாள் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் பசுக்கள் பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இறக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும் ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களின் இருப்பின் நல்ல கல்வி உயர் பதவி கற்பில் சிறந்த மனைவி அன்பான கணவர் நேர்மை அன்பாக பேசும் திறன் ஒழுக்கம் மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேரு பெற்று வாழ்வார்கள் இப்போ உலகில் சூரியன் சந்திரன் செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள் சுக்கரனும் பகை கிரகங்கள் மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும் கடகம் இவரது உச்ச ராசியாகும் மகரம் நீச்ச ராசியாகும் ஜாதகத்தில் குரு உச்ச பலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம் கங்காஸ்தான பாக்கியம் புண்ணிய தல தரிசனம் ஆகியவை கிடைக்கும் தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ அவராவது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து பகவானை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும் குரு உச்சம் பெற்று கடக ராசியில் சஞ்சரிக்கும் போது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்பட்ட கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது குரு திசை ஒருவருக்கு நடக்க பெற்றால் கூறுவார்கள் வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார் திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை தொழில் ரீதியாக மேன்மை பொருளாதார உயர்வு ஏற்படும் இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும் போல் பழமை அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும் குரு தனித்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல குரு நின்ற இடம் பால் என்பார்கள் அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது குருவை பொறுத்தவரைக்கும் கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை திருமணம் போன்ற சுப காரியங்கள் கைகூடும் அது மட்டுமில்லாமல் புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுவோம் ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக் கொள்வதால் ஒருவருக்கு இந்த முறைதான் குருபலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள் அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும் போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவார் ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது எனவேதான் திருமணத்தில் குரு பலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள் குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும் அதுபோல குரு பகவானுடைய முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் கால தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம் இந்த குறையை சில பரிகாரங்கள் மூலமாகவும் குரு ஆராதனை மூலமாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அந்த வகையில குரு பகவான்

ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு குரு பகவான் பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் குரு பகவானால் ஒவ்வொருவருக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியிலிருந்து தனது பகை கிரகமான சுக்கரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார் இந்த பயிற்சியின் காரணமாக ராசி சேர்ந்த மூலம் போராடம் உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திர குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனுசு ராசி நாயகன் குரு பகவான் தாங்க அவர் உங்களுடைய ராசிக்கு இதனால் குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க அதே போல திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் தனுசு ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்குதுங்க சுத்திர பாக்கியத்திற்காக ங்க இருக்கும் ராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க வீண் செலவுகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் உங்களுக்கு மன நிறைவை தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க தனுசு ராசி சேர்ந்த ஒரு சிலர் தீர்த்த யாத்திரை சித்திக்கும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க பெரியோர்கள் மகான்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்க இருக்குது தனுசு ராசி சேர்ந்த பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க அதே மாதிரி மாதிரி தனசராசினியர்களுக்கு குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்த இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது தனசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது குருவினுடைய இந்த சஞ்சாரம் நீங்களே எதிர்பாராத பல நன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆகியோருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைப்பதால பணிகளில் உற்சாகமும் ஆர்வமும் அதிகரிக்க இருக்குது புதிய வேலைக்கு முயற்சி செய்ய தனுசுராசினருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம் அதே போல இடமாற்றம் ஊர் மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் அந்த முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது அதே போல தனுசுராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது வர்த்தகத்துறையினருக்கு பல நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறாருங்க குருபகவான் பகவான் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக மாற இருக்குதுங்க உற்பத்தியை படிப்படியாக அதிகரித்துக் கொள்ளுங்க குறிப்பா ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு லாபம் பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க அரசாங்க உதவிகளுடைய ஆதரவு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குது வெளி மாநிலங்களுக்கு சரக்குகள் அனுப்புவதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க வெளிநாட்டு நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குதுங்க உற்பத்தியாளர்கள் உற்பத்தியை படிப்படியாக உயர்த்தி கொள்ளுங்க அதே மாதிரி வெளி மாநிலங்களுக்கு திரும்பி இருந்த தொழிலாளர்கள் மீண்டும் தொழிலுக்கு திரும்பி வந்துவிட இருக்காங்க இதனால் நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய இருக்குதுங்க அதே போல தனுசுராசை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் கிடைக்க இருக்குது நேர்முக தேர்வுகள்ல கேள்விகளை புரிந்து கொண்டு தக்க பதில் அளிக்க குருவும் புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க தனுசுராசினேயர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை ஒன்றில் வயோதிகர் ஒருவருக்கு சிறிது அரிசி வெள்ளம் இரண்டு வாழைக்காய் வஸ்திரம் தச்சனை கொடுத்து வணங்குவது என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்